நான் அழைத்து வரப்படுகிறேன் கோர்ட் வளாகத்திலே வச்சு என்ன கைது பண்றாங்க அவங்க கிட்ட எப்படியாச்சும் வாய புடுங்கு வாயை புடுங்கி விவாதத்துல ஈடுபடு ஈடுபட்டு அங்க ஒரு சிறை குற்றம் நடக்கணும் அந்த ஒரு சூழ்ச்சி வலையில என்ன கொண்டு வரா அந்த உடன்படியாத ஒரே காரணத்துக்காக தான் இந்த அடையாளம் இது வந்து எனக்கு என்ன அவமானமா இது என்னுடைய அடையாளம் நான் படிச்சு பிஇன்னு ஒரு பட்டம் வாங்கி இருக்கிறேன் படிச்சு எஸ் எஸ் ஒரு பட்டம் வாங்கி இருக்கிறேன் படிச்சு எச் எஸ் சின்னு ஒரு பட்டம் வாங்கி இருக்கிறேன் ஆனால் அது எல்லாம் எனக்கு பெருமையை தரல எனக்கு தரக்கூடிய ஒரே பட்டம் பெருமையான பட்டம் என்னன்னா ஓம்கார் பாலாஜ் தகவன் பெயர் அர்ஜுன் சம்பர் கிரைம் நம்பர் நூத்தி ஐம்பத்தி மூணு பா இருவத்தி நாலு முன்னூத்தி ஐம்பத்தி ஒண்ணு பிராக்கெட் ஒண்ணு முன்னூத்தி ஐம்பத்தி மூணு பிராக்கெட் மூணு போலீஸ் ஸ்டேஷன் இந்த பட்ட பேனர்ல இல்லடா இன்னும் என்ன நிகழ்ச்சிக்கடா வருமா உடனே வந்து என்ன எழுதுனா ஓம்கார் பாலாஜி என்னைக்காச்சும் கக்கூஸ்ல வலிக்கி விடுவாரா கை கால உடைச்சிடுவாரா டேய் ஓம் பாலாஜி கக்கூஸ்ல விழுங்குறது அப்புறமே இருக்கட்டும் இந்த தமிழ்நாட்டுல முதல் முறை கக்கூஸ்ல வலுக்கி விழுந்த ஆள் யாரு தெரியுமா வரலாறுல எம் கே ஸ்டாலித் நான்

என்னுடைய வாழ்க்கையிலேயே மிகவும் முக்கியமான பொதுக்கூட்டம் ஏனென்றால் நான் சிறைக்கு வெளியேயும் அனுபவித்த அந்த அவமானங்கள் அனுபவித்த அந்த அடக்குமுறைகள் அனைத்தையும் இங்கே பட்டியலிட நான் கடமைப்பட்டிருக்கிறேன் ஏனென்றால் இது மக்கள் மட்டுமல்ல நம் தொண்டர்கள் மட்டுமல்ல இஸ்லாமியர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் கிறிஸ்துவர்கள் எனக்கு நடந்த அந்த அந்த அவமானங்களையும் அந்த சூழ்ச்சியைகளையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை இதனுடைய நோக்கம் நான் கைது செய்யப்படுகிறேன் அந்த கைது செய்யும் போது அதுக்கு காவல்துறையினர் தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த நபர் ஜலீல் என்பவர் ஒரு இஸ்லாமியர் அதற்கு பிறகு நான் அழைத்து வரப்படுகிறேன் கோர்ட் வளாகத்திலேயே வச்சு என்ன கைது பண்றாங்க அதுக்கப்புறம் என்ன ஸ்டேஷன் கூட்டிட்டு வராங்க அங்க என் கையில ஸ்லேட் கொடுத்து போட்டோ எடுக்கிறதுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பலியாடு ஒரு இஸ்லாமிய பாதுகாவலர் இப்ரஹிம் ஒருத்தர் அதற்கு பிறகு நான் சிறை செல்கிறேன் அங்க அட்மிஷன் பிளாக்ல என்ன வைக்கிறாங்க அதுக்கடுத்து அங்கே எனக்கு நியமிக்கப்பட்ட காவலர் ஒரு இஸ்லாமியர் அவருக்கு எந்தமான ஒரு அழுத்தம் கொடுக்கப்படுகிறது என்றால் அவங்க எப்படியாச்சும் வாய புடுங்கி விவாதத்துல ஈடுபடு ஈடுபட்டு அங்க ஒரு சிறை குற்றம் நடக்கணும் அப்படிங்கறது அவங்க அந்த ஒரு சூழ்ச்சி வலையில என்ன கொண்டு வராங்க அதற்கு பிறகு என்ன வந்து பிளாக் மாத்துறாங்க பிளாக் மாத்தி என்னை கொண்டு வர இடத்துல அனைத்து கைதிகள் ஒரு பெரும்பான்மையானோர் யாருன்னு பாத்தீங்கன்னா அப்போ இந்த காவல்துறையினருடைய நோக்கம் இந்த நிறைய பேர்த்த நான் சந்திக்கும் போது சொல்லுவாங்க நான் வந்து கம்யூனல் இருக்கிறேன் நான் வந்து கம்யூனல் விஷயங்களை வந்து நான் வந்து கண்காணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி எங்கிட்ட சொல்லுவாங்க அப்ப கம்யூனல் விஷயங்களை கண்காணிக்கிறதுனா அதுக்கு பேர் என்ன பொது அமைதிக்கு எந்த வகையிலும் குந்தகம் விளைவிக்க கூடாதுங்கிறதா அந்த காவல்துறையினருடைய ஆனால் என்னோட விஷயத்துல ஏதாவது ஒரு மதப்பதற்றம் நிகழ்ந்து விடாதா நிகழ்ந்து விட்டாத ஒரு சிறை குற்றமாகவோ அல்லது ஒரு கலவர குற்றமாகவோ நடந்து விடாதா என்பதை காவல்துறை கடைசி வரைக்கும் எதிர்பார்த்துட்டே இருக்காங்க இது எனக்கு நடந்த இது எனக்கு மட்டும் தனி ஒரு ஓம் பாலாஜிக்கு நடந்த ஒரு அவமானம் மட்டும் கிடையாது நடந்த ஒரு சூழ்ச்சி மட்டும் கிடையாது பொது அமைதி குந்தகம் விளைவிக்க வேண்டும் அதில் அவர்கள் குளிர்காய வேண்டும் எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா பாஜக பாஜகவினர் தான் வந்து ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி அதுல வந்து அறுவடை வந்து ஓட்டு அறுவடை பண்ணிக்குவாங்கிற ஒரு பொது குற்றச்சாட்டு அனைத்து ஆர்எஸ் பாரதி ஊடகங்களும் இதை வந்து பதிவு பண்ணுவாங்க அது உண்மை கிடையாது இரண்டாவது தலைமுறையாக இந்த காவல்துறையின் நடக்குமுறைக்கு நாங்கள் ஆளாகிறோம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க எங்க ஐயா செத்து போயிட்டாரு அர்ஜுனங்கிற ஐயன் எங்க தாத்தா பரவல்ல வந்து ஈமக்காரியம் பண்றதுக்கு இவரை விடணும் காவல்துறையினர் மூன்று நாட்களாக நான்கு நாட்களாக வைத்து போராட்டத்துக்கு நடந்துச்சு இந்த நாளா அந்த வாடாம அப்புறம்தான் ஒரே காரணத்துக்காக ஐஸ்ல வச்சிருந்தோம் எங்க ஐயனை அந்த ஐஸ் உருகி வீடு ஃபுல்லா வெள்ளமா போனதுக்கு அப்புறம் மோந்து மோந்து எடுத்து ஊட்டிட்டு என்ன இல்ல இல்ல இந்த அவமானம் என்ன இது இது என்ன இது வந்து எனக்கு என்ன அவமானமா இது என்னுடைய அடையாளம் நான் படிச்சு பிஇன்னு ஒரு பட்டம் வாங்கி இருக்கிறேன் படிச்சு எஸ் எஸ் ஒரு பட்டம் வாங்கி இருக்கிறேன் படிச்சு எச் எஸ் ஒரு பட்டம் வாங்கி இருக்கிறேன் ஆனால் அது எல்லாம் எனக்கு பெருமையை தரல எனக்கு தரக்கூடிய ஒரே பட்டம் பெருமையான பட்டம் என்னன்னா ஓம்கார் பாலாஜி தகப்பன் பெயர் அர்ஜுன் சம்பத் கிரைம் நம்பர் நூத்தி ஐம்பத்தி மூணு பார் இருபத்தி நாலு முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்னு பிராக்கெட் ஒன்னு முன்னூத்தி ஐம்பத்தி மூணு பிராக்கெட் மூணு பிஎன்எஸ் போலீஸ் ஸ்டேஷன் இனி இந்த மாறு யாரு என்னுடைய பேர் அடிச்சாலும் இளைஞரனி தலைவர்ங்கிறது போடுறது போடுறீங்களோ இல்லையோ அது முக்கியம் இல்ல இந்த பட்டம் இந்த பட்டம் பேனர்ல இல்லடா இனி என்ன நிகழ்ச்சிக்கிறா உனநாட்டு ஏனென்றால் இது என்னுடைய அரையாளம் என்ன அவமானமா நான் எது எதா வரலாறுல கேள்விப்பட்டிருக்கிறேன் அதாவது சிவாஜி சிக்கல் இருந்த உடனே அவளுடைய மக சம்பாஜியை கூட்டிட்டு போய் தோலுரிச்சு துன்புறுத்தி அவனை மதம் மாறி சொல்லி

அவருடைய பேரை இதை இன்க்ளூட் பண்ணணும் இதுல ஏட்டுவா இன்க்ளூட் பண்ணனும்ங்கிறதுக்காக எனக்கு அழுத்தம் தான் எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அழுத்தம் கையெழுத்து போடுன்னு எழுதிட்டு வந்து என்ன இப்படி நீட்டுறாங்க உளவியல் ரீதியாக என்எஸ்ஐ போட்டுருவோம் ஊப்பா போட்டுருவோம் குண்டாஸ் போட்டுருவோம் கடைசி வரைக்கும் நான் வந்து உடன்படிக்கவே இல்லை அந்த உடன்படியாத ஒரே காரணத்துக்காக தான் இந்த அடையாளம் இதை நன்றாக இஸ்லாமியர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் எனக்கும் இஸ்லாமியர்களுக்கும் ஏதாவது தனிப்பட்ட ரீதியில ஏதாவது முஸ்லீம் லீக் கூட்டணி வச்சார் இஸ்லாமியர்கள் சலுகை கொடுத்து அவர்களை ஒரு சமூகமாக அவர்கள் அந்த சமூக ரீதியாக பிற சமூகங்களுக்கு துரோகம் செய்ய வேண்டும் என்ற ரீதியில் அவர்களை கெடுக்கக்கூடிய காங்கிரசும் திமுகவும் தான் இங்கே குற்றவாளிகள் இஸ்லாமியர்கள் கிடையாது இஸ்லாமியர்களுக்கும் அர்ஜுன் சம்பத் உயிரோடு இஸ்லாமியர்களை கொன்றார் என்ற ஒரு தவறான குற்றச்சாட்டை சொல்லி இரண்டே முக்கால் வருஷம் உள்ள வச்சிருந்தீங்க எனவே உங்களுக்கு ஒரு பலியாடு தேவைப்படுகிறார் ஓம்கார் பாலாஜியை போன்று அர்ஜுன் சம்பத்தை போன்று அந்த சைடு அரஸ்ட் பண்ணிட்டா இந்த சைடு ஒரு அரசு காமிக்கணுங்கிறதுக்காக நான் இந்த சிறைக்குள்ளார பாக்கும்போது பார்க்கும் போது பல பேர் வந்து தமமுக யாரையும் பார்க்கல மனிதநேய மக்கள் கட்சியில யாரையும் பார்க்கல பிற இஸ்லாமிய இயக்கங்கள்ல பார்க்கல நான் பார்த்த முக்காவாசி கைதிகள் யாருன்னா எஸ்டிபிஐ காரங்க எதனால திமுக சைடு எஸ்டிபிஐ நிக்க மாட்டேங்குது திமுக சைடு எஸ்டிபிஐ நிக்காத ஒரே காரணத்திற்காக பல புனையப்பட்ட வழக்குகளில் எஸ்டிபிஐ சகோதரர்களை கைது செய்து இங்கே கோவை சிறைச்சாலையில் அடைத்து வைத்திருக்கிறார் அப்போ உங்களோட நின்னா இஸ்லாமிய உன்னை தாண்டி போயிட்டா அவன் பயங்கரவாதி அதுதான யாரு நக்கீரன் கோபால் யாரு யாரு நக்கீரன் கோபால் கக்கூஸ்ல கேமரா வைக்கிறவன் பெட்ரூம்ல கேமரா வைக்கிறவன் கவர் ஸ்டோரி எல்லாம் சொல்லட்டுமா நக்கீரன் கோபாலோட கவர் ஸ்டோரி எல்லாம் அந்த காலத்துல விட்டு படம் எல்லாம் இல்லைங்க நீங்க சும்மா வந்து இப்பவும் எனக்கு தெரிஞ்சு இப்பவும் வந்து எந்த ஹாஸ்டல்ல இல்லைன்னு நினைக்கிறேன் ஹாஸ்டல்ல வந்து அவங்களுடைய அந்த பாலியல் ரீதியான சுகத்தை வந்து தேடிக்கணும்னா ஒரே ரீதியா வந்து விட்டு புத்து வந்தா இருக்கும் வாரத்துக்கு ஒரு நாள் ரைடு வருவாங்க எங்க ஹாஸ்டல்ல வரும்போது மாற்ற முக்காவாசி புத்தகம் எந்த புத்தகம்னா சினிக்கூத்து புத்தகம் இந்த சினிக்கூத்தை ரிலீஸ் பண்றது யாரும் பார்த்தா நக்கீரன் பப்ளிகேஷன்ஸ் நடிகை அரை நிர்வாண படம் இல்லாம அவனுக்கு சர்குலேஷன் நடக்குமா நான் இந்த மேடையில இருந்து ஒரு சவால் விடுறேன் நக்கியன் கோபால் அவர்கள் அரை நிர்வாண படம் இல்லாம இதே நக்கியன் பத்திரிகைய இதே சர்க்குலேஷன் மெயின்டெயின் பண்ணி காமிக்கிட்டோம் நக்கியன் கோபால்தான் மன்னிக்கு கேக்குவாத ஆள் யாரு ஜெயலலிதாவை பத்தி அந்த ஆள் எழுதிலையா

தயங்குறனோ அதே கோர்ட் படியேறி மெட்ராஸ் ஹை கோர்ட்ல இருக்க மன்னிப்பு கேட்கறியா இல்ல ஜெயிலுக்கு போறியா உடனே உடனே எழுதிட்டு வந்துட்டான் லெட்டர் இது வீரமா இதுக்கு எதுக்கு அந்த மீச எதுக்கு அந்த மீச கேக்குறேன் நக்கீரன் கோபால் அந்த நக்கீரன் கோபாலனுடைய கையில எத்தனை காவலர்களுடைய ரத்தம் இருக்கு தெரியுமா வீரப்பன் விஷயத்துல பல காவலர்களுடைய மரணத்திற்கு காரணமான நக்கீரன் கோபால் வீரப்பனுக்கும் அல்வா கொடுத்து போலீஸ்காரங்களுக்கும் அல்வா கொடுத்து வீரப்பன் கிட்டையும் காசு வாங்கிட்டு போலீஸ் போலீஸ்கிட்டையும் அதிகாரத்தையும் வாங்கிட்டு ரெண்டு பேருக்கும் அல்வா கொடுத்து வீரப்பனுடைய சாவுக்கு காரணமாயி பல போலீஸ்களுடைய சாவுக்கு காரணமாயி ரெண்டு சைடும் அல்வா கொடுத்து இப்படிப்பட்ட ஒரு ஆலையா வந்து நீங்க வந்து காப்பாத்தணுங்கிறதுக்காக நான் பேசிட்டேன்னு சொல்லி என்னை கொண்டு போய் உள்ள வச்சு இதே மும்பரத்தை இதே கோவை மாநகர காவல் வந்து புடிச்சாங்க இல்லையா அந்த தீவிரவாதிகளை திட்டம் தீட்டினா மரியாதைக்குரிய கோவல் மாநகரத்துறை வந்து ஒரு ஸ்காட்லேண்ட் யார்டுக்கு இணையானவங்கறத வந்து நாங்க ஒத்துக்கிட்டு வந்திருப்போம் தீவிரவாதிகளை இவங்க பிடிச்சாங்கன்னு நினைச்சுக்காதீங்க தீவிரவாதி புடிச்சது யாருன்னா ஏன்னா இவங்க நோட் பண்றதுல எங்களையதான் ஓம்கார் பாலாஜி எங்க போறாரு ஓம்கார் பாலாஜி என்ன பண்றீங்க எங்க போய் சாப்பிடுவீங்க உங்களுடைய உணவு பழக்கம் என்ன இங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் என்ன எல்லாம் சரி நாங்க என்ன பதிவு போடுறோம் நாங்க என்ன பேசுறோம் நாங்க என்ன பண்றோம்ங்கிறதுல அதுல காண்பி காண்பிக்க கூடிய அந்த ஊசி முனையில் அளவில அந்த அக்கறைய என்னையே வந்து பிடிச்சு ரைடு போல ஏரியால நீங்க காமிச்சிருந்தீங்கன்னா எத்தனை உதவிகள் நாங்க பண்ணிருக்கிறோம் கோவை மாநகர எங்க குடும்பத்துல மூணு வருஷம் குடும்ப தலைவர்கள் இல்லாம நாங்க இருந்தோம் செல்வராஜ் என்ற அந்த காவலரின் உடலை மீட்டு தந்த அந்த பாவத்திற்காக மூன்று ஆண்டுகள் இந்து மக்கள் கட்சியின் தலைவர் அவருடைய நாட்களை கழித்தார் எத்தனை உதவிகள் உதவிகள் நாங்க இந்த காவல்துறைக்கு எதிரானவங்களா எங்க ஒவ்வொரு பி எஸ் கல்யாணத்துல போய் நாங்க சீடு வச்சு எங்க வீட்டு கல்யாணம் மாதிரி கொண்டாடி இருக்கிறோம் எங்க வீட்டுல அரிசி ஊற வைக்கும் போது காவலர்களுக்கும் சேர்த்தி ஒரு படி அரிசி எப்பவுமே எங்களுடைய வீட்டு உணவு திட்டங்கள் போலீசார்களுக்கு எதிரானவங்களா ஓம் ஓம்கார் பாலாஜிமான உங்களுக்கு வன்மம் இருந்திருந்தால் நான் காவல்துறையை பத்தி பேசுறேன்னு இருந்தா நீங்க அந்த வன்மத்தை காணி காண்பிக்க கூடிய இடம் எது தெரியுங்களா மாடாட்டில ஒரு பெண் காவலர்னுடைய இடுப்ப புடிச்சு கிள்ளுவானே ஒருத்தன் அவன் கையில சிலேட்டு குடுத்திருந்தீங்கன்னா இந்த காவல்துறையினுடைய கோலைத்தனம் என்னை அடிச்சு வாங்குனீங்களா ஸ்லேட்ல ஏமாத்தி வாங்குனீங்க என்னுடைய அறியாமையை பயன்படுத்தி விட்டீர்கள் உடனே வந்து என்ன எழுதுனா ஓம்கார் பாலாஜி என்னைக்காச்சு கக்கூசுல வலிக்கு உழுவாரா கைகால உடச்சுக்குவாரா டே பாலாஜி அப்புறமே இருக்கட்டும் இந்த தமிழ்நாட்டுல முதல் முறை கக்கூஸ்ல வலுக்கி விழுந்த ஆள் யாரு தெரியுமா ஸ்டாலின் நான் சொல்லல நீச்சிருந்த செலவச்ச மாதிரி வச்சிருந்த பாத்தியா சட்டை கட்டிட்டு இருப்பார் ஒரு காவலர் தூக்கிட்டு கால் வைப்பாரு அது கேவனம் இல்லையாரா மயிர நம்ம நாட்டை ஆனால் இன்னும் காவல்துறையின் சட்டங்களில் இன்றும் சிறை சட்டங்களில் அவன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் அவனை வெளியேற்றப்படும் பொழுதே நம் நாட்டின் இரண்டாவது சுதந்திரம் எனவே இன்னும் பேசுவதற்கு நிறைய இருப்பதால் அடுத்தவர்களுக்கு வழிவிட்டு கண்டிப்பா இந்த ரிலாக்ஸேஷன் முடிஞ்ச உடனே இன்னும் நிறைய அம்பலப்படுத்த வேண்டியிருக்கிறது இருக்கிறது எனவே இதோடு என்னுடைய உரையை முடித்துக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்